இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
அண்மை செய்தி, மாணவிகளிடம் தவறான முறையில் நடக்கும் ஆசிரியர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தனியார் பள்ளிகள் இயக்குனர் தெரிவித்திருக்கிறார். பாலியல் தொல்லை தொடர்பாக ஆசிரியர்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டு இருக்கிறது. மாணவிகளிடம் தவறான முறையில் நடந்து கொள்ளும் ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டு இருக்கிறது. இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராதிகா நெடுஞ்செழியன் இணைகிறார். ராதிகா, விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். பள்ளிகளில் மாணவர்களிடம் ஒழுக்கக்கேடான முறைகளில் நடந்து வரும் ஆசிரியர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தனியார் பள்ளிகளின் இயக்குனர் பழனிசாமி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இது தொடர்பாக தமிழ்நாட்டில் உள்ள தனியார் பள்ளிகளுக்கு அவர் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவர்களின் பாதுகாப்பினை பள்ளி முதல்வர்கள் உறுதி செய்ய வேண்டும் எனவும், அனைத்து பள்ளிகளிலும் மாணவர் பாதுகாப்பு ஆலோசனை குழு அமைக்கப்பட வேண்டும் எனவும், அந்த குழுவையும் தொடர்ந்து பள்ளியின் முதல்வர்கள் கண்காணிக்க வேண்டும் என அறிவுறுத்தியிருக்கிறார். மேலும் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகள் தடுப்பு உறுதிமொழி எடுத்தல், ஒவ்வொரு பள்ளிகளிலும் வைக்கப்பட்டுள்ள குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகள் தடுப்பு தொடர்பான தகவல்களை மாணவர்களுக்கு காலை வழிபாட்டு கூட்டத்தில் ஆசிரியர்கள் விளக்க வேண்டும் எனவும் அந்த சுற்றறிக்கையில் அறிவுறுத்தியிருக்கிறார். மேலும் தனியார் பள்ளிகள் இயக்குநரின் செயல்முறைகளை NSS, NCC, scout, JRC உள்ளிட்ட அமைப்புகளையும் கவனிக்க வேண்டும் எனவும், பள்ளிகளில் பயிலக்கூடிய குழந்தைகளுக்கு போக்சோ சட்டம் குறித்த விழிப்புணர்வு முறையாக வழங்கப்பட வேண்டும் எனவும், தேசிய குழந்தைகள் நல ஆணையத்தால் குழந்தைகள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய அந்த யூடியூப் காணொலியையும் தொடர்ந்து அவர்களுக்கு காண்பிக்க வேண்டும் எனவும் அந்த சுற்றறிக்கையில் அவர் அறிவுறுத்தியிருக்கிறார். மேலும் மாவட்ட கல்வி அலுவலர்கள் தமிழக பள்ளிகளில் இருக்கக்கூடிய முதல்வர்களுக்கு நடத்தப்படும் அந்த மாதாந்திர கூட்டங்களில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அறிவுறுத்தல் வழங்க வேண்டும் எனவும் அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக பள்ளிகளில் மாணவிகளுக்கு எதிரான அந்த பாலியல் சீண்டல்கள் அதிகரித்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த சுற்றறிக்கை என்பது ஒரு முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மேலும் மாணவிகளுக்கு எதிரான ஒழுக்கக்கேடான செயல்பாடுகள் குறித்தான புகார்கள் தொடர்ந்து எழுந்து வரக்கூடிய நிலையில் இந்த சுற்றறிக்கை முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளி முதல்வர்கள், குறிப்பாக தனியார் பள்ளிகளின் முதல்வர்கள், தாளாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுக்கும் இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த சுற்றறிக்கையை இது மூலம் அனுப்பியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. விக்னேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராதிகா.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.